இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது. தேவனே, என்னை ரட்சியும். வெள்ளங்கள் என் ஆத்மா மட்டும் பெருகி வருகிறது. ஆழமான உளையில் அமிழ்ந்து இருக்கிறேன். நிற்க நிலையில்லை. நிலையாத ஜலத்தில் அமிழ்ந்து இருக்கிறேன். வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. நான் வியாகுலப்படுகிறேன். எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தருளும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்திலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க இயேசு சுவாமி. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகளை எங்களுக்கு புதிதாக்கி நீ வைத்திருக்கிறீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினால் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, எல்லோரும் அதிகாலையில் எழும்பி உம்மை தேடுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே இயேசு சுவாமி அப்பா, வெள்ளங்களின் ஆத்துமா மட்டும் பெருகி இருக்கிறது என்று சொல்லி தாவீது இந்த இடத்துல சொல்ல போற எந்தெந்த குடும்பங்களுக்குள்ளாய் ஆண்டவரே பாரங்கள் பெருகி இருக்கிறதோ, எந்தெந்த குடும்பங்கள் ஆண்டவரே அழுது கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே நிற்க நிலையில்லை என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ, நிலையால் நிலையில்லாத ஜலத்துல அமிழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லி போராட்டத்தின் மத்தியில கடந்து கொண்டு இருக்கிறாங்களோ ஏசப்பா, இன்னைக்கு ஆண்டவரே என் வியாகுலங்கள், ஆண்டவரே நான் வியாகுலப்படுகிறேன், என் வியாகுலங்கள் என் இருதயத்தை நிரப்பி இருக்கு என்று சொல்லி துன்பத்தோடு காணப்படுகிற குடும்பங்களுக்கு ஆண்டவரே தீவிரமாய் நீர் செவி கொடுத்தருளும் இயேசு சுவாமி. அவங்களுடைய விண்ணப்பங்களுக்கோ ஜெபங்களுக்கோ எதிர்பார்க்கிற நன்மைகளுக்கோ எதிர்பார்க்கிற ஒத்தாசைகளுக்கோ எதிர்பார்க்கிற உதவிகளுக்கோ எதிர்பார்க்கிற சுகத்துக்கோ எதிர்பார்க்கிற ஃபினான்ஷியலுக்கோ ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்கப்பா. சகாயத்தை இந்த நாளில் தீவிரமாய் அனுப்புங்கப்பா. வேதனையோட கண்ணீரோட இருக்கிறவங்க, வியாகுலங்கள் நிறைந்திருக்கிறவங்கள கர்த்தருடைய கரம் இன்னைக்கு பார்த்து ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா, நீங்க அற்புதம் செய்யுங்க இயேசு சுவாமி. இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு உம்முடைய அற்புதத்தின் கரம் இறங்கட்டும். சகாயம் தீவிரமாய் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.